அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். சோபகிருது வருடத்தின் 12வது மாதம் 31 நாட்களை கொண்டது. அடுத்து தமிழ் வருடத்தின் 38வது குரோதி ஆண்டு பிறக்கிறது. குரோதம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு இந்த பங்குனி மாதம் கிரக யுத்தம் ஆரம்பிக்கப் போகிறது. கலகம் பிறந்தால் நன்மையில் முடியும் என்று சொல்வார்கள். மனிதனுக்கு பரம்பரை பகை இருப்பது போல் கிரகங்களுக்கும் பரம்பரை பகை உண்டு. ராகுவுக்கு சூரியன் பகை, சனிக்கு செவ்வாய் பகை. இந்த மாதம் இந்த 4 கிரகங்களும் கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்வார்கள். மேச ராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மேச ராசி என்பவர்களுக்கு பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். பங்குனி மாதம் 2ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் புதன் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 18ஆம் தேதி வரை மகர ராசியில் சுக்கிரன், பிறகு மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 12ஆம் தேதி வரை மீனராசியில் புதன், பிறகு மேசராசிக்கு பெயர்ச்சியாகி பங்குனி மாதம் 27ஆம் தேதி வரை மேசராசியில் இருந்துவிட்டு மீண்டும் மீனராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். மீனராசியில் ராகு பங்குனி மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை மீனராசியில் சூரியன். மேச ராசியில் குரு பங்குனி மாதம் 1ஆம் தேதி பரணி நட்சத்திரத்திலிருந்து பங்குனி மாதத்தை சந்திர பகவான் தொடங்கி வைக்கிறார். கன்னி ராசியில் கேது. 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி பொது பலனாக பங்குனி மாத ராசி பலன்கள் மேச ராசி அன்பர்களுக்கு காண்போம். மேச ராசியின் அதிபதி செவ்வாய் பங்குனி மாதம் 2ஆம் தேதி வரை தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் வேலைகள் சார்ந்த பிரச்சனைகள் அகலும். சில பேருக்கு நல்ல தொழில் வாய்ப்புகள் அமைவதற்கான வாய்ப்புண்டு. பங்குனி மாதம் 2ஆம் தேதி லாபஸ்தானமான 11வது வீட்டிற்கு வருகிறார். உபஜயஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் வரும்போது வெற்றி, தன லாபம். ஏற்கனவே சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று 11வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மேசராசி என்பவர்களுக்கு உபஜயஸ்தானம் பலமாக இருக்கும்போது நீங்கள் எடுக்கின்ற முயற்சி, உங்களுடைய வேலை, உங்களுடைய தொழிலில் நல்ல லாபங்கள், வருமானங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் மிக பலமாக இருக்கிறார். செவ்வாய் பகவான் சனியுடன் கூட்டணி சேரும்போது இந்த மாதம் பிற்பாதி மூத்த உடன்பிறப்புகளிடம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் மேச ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும்.
பங்குனி மாதம் 18ஆம் தேதி வரை லாபத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னியம் பிரியம் அதிகரிக்கும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் நல்ல ஆதாயம் உண்டு. கூட்டு முயற்சியால் வியாபாரமோ வர்த்தகமோ தொழிலோ மேச ராசி என்பவர்கள் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பங்குனி மாதம் முழுவதும் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரிய பகவான் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசி என்பவர்களுக்கு உஷ்ணம் சார்ந்த நோய் நொடி தொந்தரவுகள் வரலாம். சூரிய பகவான் 12வது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது உறக்கம் கெடும், அசிங்க அகுமானமும் வருவதற்கான வாய்ப்புண்டு. உங்களுடைய மன எண்ணம், சிந்தனை, பேச்சுக்கள் கொஞ்சம் தரைக்குறைவாகவும் போகலாம். மேச ராசி என்பவர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து சிந்தித்து பேச வேண்டும். 3க்கும் 6க்கும் உடைய புதன் 12வது வீட்டிலே பங்குனி மாதம் 12ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். புதன் 12வது வீட்டில் சஞ்சாரம் செய்வதும் சாதகமில்லாத அமைப்பு. நோய் நொடி தொந்தரவுகளையும் அசிங்க அவமானங்களையும் காட்டுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பங்குனி மாதம் 12ஆம் தேதி ஜென்ம ராசியிலே புதன் வருகிறார். புதன் குரு இரண்டு கிரகங்கள் ஜென்ம ராசியிலே இருக்கும்போது மேச ராசி என்பவர்களுக்கு வேலை விஷயமா தொழில் விஷயமா கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் டென்ஷன், பண விரயமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. இந்த பங்குனி மாதத்தை பொறுத்தவரை மேச ராசி என்பவர்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா அவசரப்பட்டு அர்ஜென்ட் பட்டிங்கன்னா அகுமானங்களே மிஞ்சி இருக்கும். மேச ராசி என்பவர்கள் புரிந்து அறிந்து செயல்படவும். பங்குனி மாதம் 18ஆம் தேதி வரை லாபத்திலே செவ்வாய் பகவான் சனியுடன் சுக்கிரனுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது மழை பொழிவதற்கான வாய்ப்புண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் பூ விலை உயரும். பூ மகசூல் கூடுதலாக லாபங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 4 கால் பிரயாணி, ஆடு மாடு உபய வருமானம் விவசாயத்தில் பெருகுவதற்கான வாய்ப்புகளும் மேச ராசி என்பதற்கு இந்த பங்குனி மாதம் உண்டு. பங்குனி மாதம் 18ஆம் தேதி 12வது வீட்டிலே சுக்கிர பகவான் உச்சபலம் பெறுகிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானாதிபதி 12வது வீட்டிலே உச்சபலம் பெறும்போது கருநாக பாம்பு பிடியில் வந்து விடுகிறார். பேராசைப்படாதீங்க, பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவார். எதிர்பாலினத்தோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேச ராசி என்பர்கள் ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் எதிர்பாலினத்தோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விரயம் செய்வதற்கான வாய்ப்புகளும் மேச ராசி என்பதற்கு காட்டுகிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை விரயத்தை நோக்கி கிரகங்கள் வரும்போது பணம் பத்திரம், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேசராசி என்பவர்கள் நோய் நொடி தொந்தரவுகளும் விரயச் செலவுகளும் கைமீறி போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியிலே பரணி நட்சத்திரத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசி என்பவர்கள் உணவு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தந்தை பேச்சுக்கு கட்டுப்பட்டு, தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். 12வது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தந்தையிடம் அன்பு பாசமாக நடந்து கொள்ளுங்கள். விதண்டாவாதமாக பிடிவாதம் பிடிப்பதை மேசராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டும். அரசுக்காரகன் 12வது வீட்டிலே ராகுவுடன் கூட்டணி சேரும்போது அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்ச லாவணிகள் இல்லாமல் பார்த்துக்கணும். சூரியன் ராகு கோச்சாரத்தில் கூட்டணி சேரும்போது தான் அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். இந்த மாதம் பல வருடமாக அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடம் மாற்றங்களும் இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. லாபஸ்தானமான 11வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பரிசுகிறார். வெட்டு வெடுக்குன்னு பட்டும் படாமல் குடும்ப நபர்களையோ சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களையோ மேச ராசி அன்பர்கள் கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு பேசாதீங்க. வார்த்தையில் கவனம். செவ்வாய், சனி, குரு, சுக்கிரன் 4 கிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பரி செய்யும்போது இந்த பங்குனி மாதம் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் தண்ணீர் பற்றாக்குறை இருந்தால் கிணறு ஆழப்படுத்தலாம், போர் போடலாம். இந்த மாதிரியான நிகழ்வுகளும் இந்த பங்குனி மாதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் மேச ராசி என்பதற்கு உண்டு. 4 கிரக பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு விழுகிறது. இந்த பங்குனி மாதம் தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன் அப்படின்னு அவர்களை அதட்டாதீர்கள், பயமுறுத்தாதீர்கள். அவங்க போக்கில் வருவது மேச ராசி என்பதற்கு இந்த பங்குனி மாதம் சிறந்தது. சோபகிருது வருடத்தின் 12வது மாதம் மேச ராசி என்பதற்கு விரயஸ்தானம் பலமாகிறது, லாபஸ்தானமும் பலமாக இருக்கிறது. தொழில் வேலையில் நல்ல வருமானங்கள், லாபங்கள் வரும். அந்த லாபம் உடனே விரயமாகிவிடும். வருவதும் தெரியாது, போவதும் தெரியாது. இந்த பங்குனி மாதம் உங்களுடைய உடல் உழைப்பே மிஞ்சி இருக்கும். அதிகமாக கஷ்டப்பட்டு உழைச்சேன் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு கிடைச்சா சொல்லக்கூடிய நிலையம் மேச ராசி என்பதற்கு பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகள் காட்டுகிறது. மற்றபடி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தியில் நடக்கும்போது பெரும்பாலும் நற்பலன்கள் கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 12வது வீட்டில் பங்குனி மாதம் 12ஆம் தேதி வரை புதன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். 3ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். மேச ராசி என்பதற்கு கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும். வேலை விஷயமா, தொழில் விஷயமா, அல்லது உறக்கம் கெட்டு தூங்காமல் இருக்கக்கூடிய நிலையும் மேச ராசி என்பதற்கு காட்டுகிறது. கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதே ஜென்ம ராசிக்கு புதன் வரும்போது ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து செயல்படுங்க. ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலும் இந்த பங்குனி மாதம் முடிவெடுக்காமல் இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.